இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன் வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. அதை வந்து பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆல்ரெடி நம்ம பாரதி வந்து மாசமாக இருந்தாங்கல்ல, இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டோம்னா அதை வந்து கலைக்கிறதுக்காக அவங்க முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து அவங்க வீட்டில் வந்து நம்ம தமிழ் வந்து அந்த அவங்களுக்குள்ள சோகமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை வந்து விருப்பமே இல்லை. செகண்ட் குழந்தைக்கு வந்து அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் இருக்குது. அப்போ வந்து அவங்களுக்குள்ள அவங்க ஒரு பொம்மையை வச்சு விளாண்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அந்த பொம்மையை பார்த்துக்கிட்டோம்னா அவங்களுக்குள்ள கட்டிலில் வச்சுருக்காங்க. அப்போ வந்து பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, இந்த பொம்மையை வச்சு நம்ம தமிழுக்கு வந்து இந்த குழந்தை மேலே விருப்பம் இருக்கா இல்லையான்னு வந்து நம்ம கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு முடிவு எடுத்து இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா அந்த இடத்துக்கு வந்து ஆதி வந்து வராங்க. ஆதி வந்த உடனேயும் சேலையை பார்த்துட்டு, பரவாயில்லையே, நான் கூட சேலை நீங்கள் கட்டும்போது சுமாராக தான் இருக்கும்னு நினச்சேன், ஆனால் இப்போ பார்த்தா இந்த சேலை சூப்பராக இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து பாரதி வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த பொம்மையை கரெக்டாக வந்து நம்ம ஆதி படுக்கிற இடத்துக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்கல்ல, அப்போ வந்து நம்ம தமிழ் வந்து உள்ளே வராங்க. தமிழ் வந்து அந்த பொம்மையை பார்த்துட்டு, அம்மா என்னம்மா தம்பி பாப்பா வந்து அங்கனக்குள்ளே கட்டில் படுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், இனிமேல் வந்து தம்பியோ பாப்பாவோ வந்துட்டா அப்பா பக்கத்தில் தான் படுக்கணும், நீ எல்லாம் அப்பா பக்கத்தில் படுக்க முடியாது, உனக்கு இடம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பார்த்தா நம்ம தமிழுக்கு வந்து கோவம் வந்துடுது. டக்குன்னு அந்த பொம்மையை எடுத்து டம்மு டம்முன்னு அடித்து கீழே தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக் ஆயிடுது. என்னடா நம்ம வேற மாசமாக இருக்கோம், இவ வேற வந்து ரெண்டாவது குழந்தைக்கு இப்படி ரெண்டாவது குழந்தை வந்த பிறகு இப்படி இப்படி பண்ணிக்கிட்டு இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு நம்ம பாரதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஏய் எதுக்குடி அந்த பொம்மையை வந்து அடித்து தூக்கி எறிஞ்ச அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, போமா எனக்கும் எடை எனக்கும் அப்பாவுக்கும் இடையில வந்து யார் வந்தாலுமே எனக்கு பிடிக்காது, ஆல்ரெடி வந்து வாசு அப்பா வந்து என்னை விட்டுட்டு போயிட்டாரு, இப்போ பார்த்துக்கிட்டோம்னா நம்ம ஆதி அப்பாவும் எனக்கு என்னை விட்டு பிரிக்கிறீங்களா, நான் விட மாட்டேன், எனக்கு தம்பியும் வேண்டாம் பாப்பாவும் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஏங்க அவன் தான் சொல்கிறாளுங்க தம்பி பாப்பா வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காள, பிறகு எதுக்கு அவளை வந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல ஆதி வந்து சொல்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதி வந்து அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம தர்மலிங்க வீட்டில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. டக்குன்னு பவித்ரா வந்து வராங்க. அப்பா ரிசல்ட் வந்துருச்சு ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே வராங்க. ஏய் என்னத்தா சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னும் பேப்பர் போடுறவனே வரல, அதுக்குள்ளே ரிசல்ட் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்காரு. அப்பா நீங்கள் இன்னும் எந்த காலத்தில் இருக்கீங்க, இப்போ எல்லாமே ஆன்லைனில் வந்துடுதுப்பா, அதெல்லாம் கிடையாது, பேப்பர்லலாம் வரவே வராது, அப்படியா வந்தாலும் அதெல்லாம் யாரும் பார்க்க போகிறது கிடையாது, எல்லாமே ஆன்லைனில் ஆகி போச்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி பாரு, சரி என் மாப்பிள்ளையும் என் மகளையும் வர சொல்லு, ஏன்னா ஃபெயிலாக போகிறான், அவன் எனக்காக என்ன செய்ய போகிறான்னு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேர்த்த கூப்பிட்றாங்க. ஏய் என்னடி அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து வராங்க. அக்கா மாமாவுக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி பாரு அப்படின்னு சொன்ன உடனே நம்பர் கேட்டு சொல்லு மாமா கிட்ட அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவர் வந்து நம்பரை சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
பார்க்கும்போது பார்த்தா ரொம்ப நேரம் லோட் ஆகிட்டு இருக்கு. என்னாச்சு என்னாச்சு எல்லாம் கேட்காங்க. அக்கா லோட் ஆகிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பார்க்காங்க. ரிசல்ட்டு பார்த்தோன்னே அவங்களுக்கு பார்த்தா ஃபேஸில் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப கவலையாயிடுறாங்க. என்ன கவலையாயிட்ட, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து கேட்குறாங்க. அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இல்லை அப்படின்னு சொல்லி தலையாட்டுறாங்க. ஆ எனக்கு அப்போவே தெரியும் இவனுக்கு வந்து படிப்பு வந்து சுட்டு போட்டாலும் வராதுன்னு நான் தான் சொன்னல. திருப்பி இருக்கு அப்படி இருக்கும்போது இவனை நம்பி என்கிட்டே பெட்டு கட்டலாமா? சரி சரி பெட்டுக்கு தான் கட்டிட்டீங்க, எனக்காக என்ன செய்ய போகிறீங்க அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து தர்மலிங்கம் வந்து ரொம்ப இதாக பேசிக்கிட்டு இருக்காரு. ஆண்டாளுக்கு வந்து மனசே சரியில்லை. டேய் என்னடா உன்னால் ஒரு பத்தாப்பு கூட பாஸ் பண்ண முடியாதாடா, பாடுறா இப்போ அப்பா பார்த்தா கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ உடனே பவித்ரா வந்து சொல்கிறாங்க, அக்கா நம்பிட்டியா, பொய் சொன்னேன், உண்மையாகவே வந்து மாமா பாஸ் ஆகிட்டாரு, எல்லாத்துலேயுமே நல்ல மார்க் எடுத்திருக்காரு, இங்கிலீஷில் தான் மார்க் கம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் பாஸ் ஆகிட்டார்ல அது போதும் விடு, மார்க்கு மார்க் பற்றியெல்லாம் நம்ம கவலையே கிடையாது, பாஸ் ஆனாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, என்ன பெட்டு கட்டியிருந்தோம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஆதி சாரி அழகர் யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. மாமா போய் அத்தை மாதிரி எனக்கு ஒரு டீ சூடாக டீ போட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சூடாக டீயா, அவ்வளோதானே, அத்தை எப்படி போடுவாளோ போட்டு வரேன் பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் கிடையாது, அத்தை புடவை எடுத்து அத்தையை மாதிரியே புடவை கட்டி கொண்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அவர் பயங்கரமாக ஷாக்காகி பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம ஆதி பாரதியை காட்டுறாங்க. பாரதி வந்து ஆதிக்கிட்ட கேட்குறாங்க, ஏன் ஆதி நமக்கு ரெண்டாவது குழந்தை பிறந்தா என்ன செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் பிறக்க வாய்ப்பு இல்லைங்க, நமக்கெல்லாம் ரெண்டாவது குழந்தை எதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போனா தமிழ் மட்டும் போதுமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. எனக்கு தமிழ் போதும், உங்களுக்கு எதுக்கு ரெண்டாவது குழந்தை எதுக்கு வேணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாங்க எனக்கு வந்து பையன் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் வாய்ப்பு இல்லை பாரதி, நம்ம தமிழே வச்சுக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும், ஏன் ஆதி நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கட்டுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், ஆ ஸோ கேளுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை நமக்கே தெரியாமல் ஒரு குழந்தை உருவாயிடுச்சுன்னா என்ன செய்வீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. நமக்கு தெரியாமையா, அதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாரு. சொல்லுங்கள் உருவாயிட்டா என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனையும், கலாச்சாரம் சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து ஆதி சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பாரதிக்கு வந்து பயங்கரமான ஷாக்கு. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த செகண்ட் பார்ட்டை வந்து முடிச்சிடுறாங்க.